தமிழ்நாடு காவல்துறை என்ன விசாரணை இருந்துச்சு, எந்த இடத்துல? நான் சொல்றேன், தமிழ்நாடு அரசு இதுக்கு அப்பீலுக்கு போகணும், இதை விடக்கூடாது, இது ரொம்ப தப்பு. இது முதல்ல எப்படி எந்த அடிப்படையில இவர் இப்படி சொல்றாரு? இதுக்கான இந்த வார்த்தைக்கான the fundamental right of citizens அப்படின்றது வந்துட்டு ஒரு நியாயமான ஒரு விசாரணை வந்துட்டு ஃபண்டமெண்டல் ரைட்டு ஒத்துக்கிறேன், ரைட்டா? ஆனா அவங்க சொல்றாங்களே அந்த கிரீவன்சஸ்ன்னு தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா சரியா இருக்காதுன்னு, அதுக்கு அவங்க கொடுத்த சான்றாவணம் என்னது? சான்று என்னது? அப்படியே பொத்திக்கிட்டு ஏத்துக்கிறதுக்கு வந்துட்டு சட்டத்துக்கு அப்பாற்பட்டு வெளியில இருக்கிறவங்கன்னா முட்டாள்கள் அல்ல. அப்படி நீங்க சொல்றது அப்படியே என்ன, அப்படியா சாமி அப்படின்னு ஏத்துக்கிற அந்த கதை கதையெல்லாம் கிடையாது. The right of citizens சொல்லும் போது we do have the right to question you, question your judgment, question your authority. சட்டம் ஒழுங்கு மாநில அரசுடைய கடமை. யாரு கொடுத்தது பாதுகாப்பு? எந்த இடத்துல இருந்துச்சு? இது முழுக்க முழுக்க ஒரு கட்சியை காப்பாத்துறதுக்கான ஒரு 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 டைரக்ஷனாவே இருக்குது, ஒரு உத்தரவாகவே இருக்குது. அதான்.